ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது ஃப்ரெண்ட்ஸ் லைனில் நடந்த ஒரு வளைகாப்பு விழாங்க. லோகநாதன் மினி ஹாலில் நடந்துச்சு. September 15, 2024 சண்டேங்க. காலையில் 10:30க்கு இந்த ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நிறையா ஃப்ரெண்ட்ஸ் வந்திருந்தாங்க. நல்லா சூப்பராக இருந்துச்சு. எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே இந்த சத்திரம் இருந்ததுனால வாக்கிங்லேயே நான் இந்த சத்திரத்துக்கு போயிட்டேன். ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ஒருத்தராக வர ஆரம்பித்தாங்க. இந்த ஃபங்க்ஷன் நடைபெற்ற இடம் வந்து சொல்லியிருந்தேன். ரம்யா கார்த்திக் இந்த பொண்ணுக்காக இந்த வளைகாப்பு இங்கே நடந்துச்சு. நான் என் ஹஸ்பண்ட்க்கு உடம்பு சரியில்லாமல் இருந்து ஃபஸ்ட்டு இந்த ஃபங்க்ஷனுக்கு தான் வந்திருக்கேன். ஸோ நிறைய வீடியோஸ்லாம் எடுக்க முடியலை. ஃப்ரெண்ட்ஸ் எடுத்த வீடியோஸை தான் இதில் போட்டிருக்கேன். பாருங்கள், வளைகாப்பு எப்படி நடக்குது சூப்பரான்ட்டு. இதெல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ் தான். என் ஃப்ரெண்ட்ஸ் நல்லா செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், எல்லா சாப்பாட்டு வகைகளும் அதில் இருந்துச்சு. இது ஃபுல்லாக என் ஃப்ரெண்ட்ஸ் லைனுங்க. இதில் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் தான் வந்திருக்காங்க. வளைகாப்பு விழா எப்படி சிறப்பாக நடக்குதுன்னு பாருங்கள். என் ஃப்ரெண்டோட பொண்ணு ஹஸ்பண்டுங்க. அந்த நலங்கு வைக்கிறது என் ஃப்ரெண்டு தான். இது என் ஃப்ரெண்ட்ஸுங்க. சூப்பராக இருக்குல்ல? இந்த ஃபங்க்ஷன் சிறப்பாக நடைபெற்றது. நிறையா ஃப்ரெண்ட்ஸ் வந்திருந்தாங்க. சண்டேங்கிறதுனால நிறையா ஃப்ரெண்ட்ஸ் வந்திருந்தாங்க. இது வந்து ஆவணி மாதத்தில் கடைசி முகூர்த்தம் அப்படிங்கிறதுனால சில ஃப்ரெண்ட்ஸ் வேறு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டாங்க. லாஸ்ட் மினிட்ஸில் வந்து சில ஃப்ரெண்ட்ஸ் கலந்துக்கிட்டாங்க. ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணணும். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த Kalkii சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். Thank you.